மிஸ்டர் பீஸ்ட் அப்படின்றவர் வந்து ஒரு மிகப்பெரிய youtube பிரபலம், எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். அவருடைய அறிவிப்பு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. உலக அளவில் மிக பிரபலமான யூடியூபர்ல ஒருவர் தான் மிஸ்டர் பீஸ்ட். பல மில்லியன் கணக்கான ஃபாலோயர்களை கொண்டிருக்கக்கூடிய மிஸ்டர் பீஸ்ட் வந்து தான் உருவாக்குகின்ற வீடியோக்களால் பெரிதும் பாராட்டப்படுகிறார். youtube மட்டும் இல்லாமல் பல்வேறு செயல்களில் ஆர்வம் கொண்டவர் மிஸ்டர் பீஸ்ட் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகின்ற இந்த ஜிம்மி டொனால்டுசன். இவர் வந்து தன்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையாக ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை தந்திருக்காரு. அந்த அறிவிப்பு வந்து மிகப்பெரிய பாராட்டுகளை அவருக்கு வந்து கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. அதன்படி ஆப்பிரிக்கா பள்ளிகளில் பயின்று வருகின்ற மாணவர்களுக்கு இலவச காலை உணவு வழங்கப் போவதாக மிஸ்டர் பீஸ்ட் வந்து அறிவித்திருக்காரு. இவ்வாறு செய்வதன் மூலமாக மேற்கு ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய கோகோ தோட்டங்களில் பணியாற்ற வைக்கப்படுகின்ற குழந்தை தொழிலாளர்களுடைய எண்ணிக்கையை குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லி தான் நம்புவதாக சொல்லியிருக்காரு. கொக்கோ தோட்டங்களில் பணியாற்றும் குழந்தைகளுக்கு காலை உணவு கிடைத்தால் அவர்கள் பாடசாலைக்கு செல்வார்கள் அப்படின்னு சொல்லி டொனால்டுசன் வந்து நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. முன்னதாக இவர் வந்து ஆப்பிரிக்க சமூகங்களின் வளர்ச்சியை முன்னிறுத்தி பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கியிருக்கார் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. இவருடைய இந்த அறிவிப்பு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. எக்கச்சக்கமான மக்கள் வந்து அவருக்கு பாராட்டு பத்திரங்களை வாசிட்டு இருக்காங்க. நாங்களும் சேர்ந்து வாசிக்கலாம். மிஸ்டர் பீஸ்ட் சூப்பர் பீஸ்ட். அந்த விமானத்துக்கு என்ன ஆச்சு அப்படின்றது தெரியாமலேயே இருக்கிறது. மலேசிய தலைநகர் கோலாலம்பூர்ல சீன தலைநகர் பெய்ஜிங்குக்கு 2014ஆம் ஆண்டு மார்ச் 8ஆம் தேதி 227 பயணிகளையும் 12 விமான பணியாளர்களையும் ஏற்றிக்கொண்டு புறப்பட்ட 777 வடிவமைப்பு கொண்ட MH370 Malaysian airlines புறப்பட்ட ஒரு மணி நேரத்துக்கு பிறகு வியட்நாம் வான்பரப்பை நெருங்கிக் கொண்டிருந்த போது திடீரென்று கட்டுப்பாட்டு அறையோடு விமானத்துக்கு இருந்த அனைத்து தொடர்புகளும் துண்டிக்கப்பட்டு அது தொலைந்து போனது அப்படின்னு சொல்லலாம். கடந்த 11 ஆண்டுகளில் 2 முறை மிகப்பெரிய அளவிலான தேடுதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் அவை பெரிய அளவில் பலனளிக்காமலேயே தோல்வியிலேயே முடிவடைந்திருந்தது. இந்த நிலையில 11 ஆண்டுகளுக்கு முன் காணாமல் போன இந்த MH370 விமானத்தினுடைய பாகங்களை தேடுகின்ற நடவடிக்கையை மீண்டும் தொடர்வதற்கு மலேசிய அமைச்சரவை வந்து ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இந்த முறை இந்திய பெருங்கடலுடைய தென்பகுதியில் சுமார் 15,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் தேடுதல் பணிகள் மேற்கொள்ளப்படும். அதற்காக பிரிட்டனில் செயற்படுகின்ற ஓஷன் இன்ஃபினிட்டி நிறுவனத்தோடு மலேசியா வந்து ஒப்பந்தம் செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. விமானத்தினுடைய சிதைவுகள் கண்டுபிடிக்கப்பட்டால் மட்டுமே மலேசிய அரசாங்கம் அந்த நிறுவனத்துக்கு கட்டணம் செலுத்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக தேடுதல் வேட்டை ஆரம்பமாகிறது. இன்னும் எத்தனை காலத்துக்கு அது தொடர்ந்து கொண்டு போகுமோ தெரியாது.